ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் தாங்க நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த வார ராசி பலனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எப்போல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ஏப்ரல் மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் திருக்கணிக பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மேச ராசியில் இருக்கிறார். ஒன்பதாம் தேதி வக்ரகதி அடைந்து மீனத்திற்கு திரும்புகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மீனத்தில் அமர்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் இல்லை. சந்திரன் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் அதிக கவனம் தேவை. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் சிம்மம் முதல் விருச்சிக ராசி உள்ள நேயர்களுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், அதே போல யாருக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும் அப்படின்றத இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. முதல்ல சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அரசரை போல் கோலட்சம் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். பண தட்டுப்பாடு காரணமாக தடுமாற்றம் அடைவீர்கள். குடும்பத்தில் ஒருவருக்கு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். சந்திரனின் சஞ்சாரங்கள் தொழிலுக்கு ஏற்றத்தை கொடுக்குங்க. செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அக்கறையோடு தங்க நகைகள் வாங்குவீர்கள். மனைவி மக்களால் மன சங்கடம் அடைவீர்கள். புதன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். எதிர்ப்பை காட்டியவர்கள் உரிய நேரத்தில் உதவி செய்வார்கள். கடன் தொல்லைகள் நீங்குங்க. பண வரவு அதிகரிக்க நிறைய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க.
குரு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். எந்த காரணம் கொண்டும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காதீர்கள். சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். இரவலாக யாருக்கும் நகைகளை கொடுக்காதீர்கள். திரும்ப வாங்குவது ரொம்பவே சிரமப்படுவீர்கள். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வருங்க. ராகு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். வீண் அலைச்சலும் பண செலவும் உண்டாகலாம். வேலை இடத்தில் பழிசொல்லுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். கேது இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற படாத பாடு படுவீர்கள். வரவுக்கு மேல் செலவு இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு இருக்காது. எட்டு பத்தாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமாக செயல்படுங்கள். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அறிவு திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். தந்தையாரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து உதவி கிடைக்க தாமதம் ஆகலாம். புது நண்பர்களால் உங்கள் தொழிலுக்கு தேவையான நன்மைகள் உண்டாகலாம். சந்திரனின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெற்றுத்தரும். செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். தன்னை விட தாழ்ந்த ஒருவரிடம் கீழ்ப்படிந்து நடக்க நேரிடலாம். உங்களுக்கு எதிரானவர்களின் பலம் கூடுங்க. மன சஞ்சலம் அதிகமாகி தூக்கம் கெடுங்க. புதன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். உத்தியோகம் பார்க்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா உயர்வு உண்டாகலாம். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்குங்க. குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அரசாங்க வேலைகள் சிக்கல் சிரமங்கள் ஏற்படலாம். பார்த்து நடந்து கொள்ளக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்குங்க. தொழிலில் சிலக்கமான நிலை காண்பீர்கள். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். பிடிவாதமான போக்கை கைவிடுங்கள். உங்களுக்கு எதிர்பாராத நன்மை வந்து சேருங்க. சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரி நடிக்கும் எதிரிகளை அடையாளம் காணுங்கள். சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். மேலதிகாரிகள் விரோதம் பாராட்டுவார்கள். குடும்பத்தில் சிறு சிறு தகராறுகள் தோன்றலாம். ராகு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். தீயவர்கள் நட்பை கைவிடுவது ரொம்பவும் நல்லதுங்க. பண விரயமும் வீண் அலைச்சலும் உண்டாகலாம். கேது ஒன்னாம் வீட்டில் இருக்கிறார். அனாவசிய செலவு அதிகரிக்கலாம். பண தட்டுப்பாடு உண்டாகுங்க. பதினொன்னாம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால் விழிப்போடு செயல்படுங்கள்.
அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். காரிய தடைகள் உண்டாகலாம். மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டிய நிலைகள் ஏற்படலாம். சந்திரனின் நகர்வுகள் அவ்வளவு சாதகமாக உங்களுக்கு இல்லைங்க. செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். நண்பர்களும் விரோதியாக மாறுவார்கள். தேவையில்லாத அலைச்சலால் விரிய செலவுகள் உண்டாகலாம். வியாபாரம் மந்தமாக நடக்கலாம். புதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு இருக்காது. உறவை பேணுவதில் கவனமாக இருங்கள். ஏமாற்றங்களும் பொருளிழப்பும் ஏற்படலாம். குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். மன கவலைக்கு மருந்து தேடுவீர்கள். தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். வெளி வட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி கிடைக்குங்க. சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடாதீர்கள். மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. ராகு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகள் பற்றிய கவலை அதிகரிக்குங்க. மேல் அதிகாரிகளின் அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். கேது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. குடும்பத்தில் சச்சரவுகள் தோன்றுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா போர்க்குணம் கொண்ட பூமி காரகனான செவ்வாயை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். தாயார் உடல்நிலை பாதிக்கப்படலாங்க. அனாவசியமான அலைச்சலால் மன நிம்மதி கெடும். சந்திர பகவான் தொழிலுக்கு உதவியாக இருப்பார். செவ்வாய் நாலாம் இடத்தில் இருக்கிறார். புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். ஆடை ஆபரண பிராப்தி உண்டாகலாம். புதன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கு மக்கள் பேறு உண்டாகலாம். தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வருங்க. பந்தயங்களில் அமோக வெற்றி கிடைக்குங்க. குரு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். தள்ளி போன திருமணம் சிறப்பாக நடக்குங்க. பொருளாதாரத்தில் அபிவிருத்தி உண்டாகலாம். வெளியூர் பயணங்கள் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குங்க.
சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். நம்பிக்கையுடன் செய்த காரியத்தில் நல்ல பலனை அடைவீர்கள். சனி நாலாம் வீட்டில் இருக்கிறார். விரோதிகள் வீழ்ந்து போவார்கள். வியாபாரம் வெற்றிமாறாக நடக்குங்க. ராகு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆடல் பாடல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் மனம் ஈடுபடலாம். கேது பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். உறவினர்களால் பண செலவு அதிகரிக்கும். வழக்குகள் தொல்லையை கொடுக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த வார ராசி பலன்ல எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.